நேசமிகு தலைவர் அருமை அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மா திரளாய் கூடியிருக்கிற இந்த தமிழ் சமுதாய மக்களுக்கு மத்தியிலே சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாகவும் நாங்கள் சென்னையிலிருந்து கிறிஸ்தவர்களாக வந்திருக்கிற கிறிஸ்துவ இயக்கங்களின் சார்பாகவும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலே உங்களுக்கு மத்தியிலே ஒரு மாபெரும் தலைவன், எல்லா அரசியல் கட்சிகளும் தோல்வி பெற்றால் சோர்ந்து போய் வீட்டிலே உட்கார்ந்து அமர்ந்திருக்கிற இந்த நாட்களிலே என் மக்கள் எத்தனை முறை என் முதுகிலே குத்தினாலும் கூட நான் மறுபடியும் மறுபடியுமாய் உனக்காக வந்து குரல் கொடுப்பேன் என்று இந்த தமிழக மக்கள் ஓட்டு போடாவிட்டாலும் கூட அவர்களுக்காக நேசக்கரம் நீட்டி இன்று நெய்வேலியிலே வந்து உங்களுக்கு மத்தியிலே நிற்கிற மாபெரும் தமிழனாம் செந்தமிழ் சீமான் அவர்களுடைய தலைமை ஏற்று கிறிஸ்துவர்கள் நாங்கள் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை கிறிஸ்துவர்களும் தேர்தலுக்காக மட்டுமல்ல, இந்த கட்சி சென்னையில் இருக்கிற சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே போய் அரியணை ஏறும் மட்டும் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை கிறிஸ்தவர்களும் இந்த தலைவன் சீமானுக்கு பின்னாலே நிற்போம் என்பதை மறுபடியும் மறுபடியுமாய், அது போராட்ட களமாய் இருந்தாலும் சரி, அது எந்த இடமானும் சரி, அனைத்து கிறிஸ்தவர்களும் உங்களுக்கு பின்னால் தான். இனி எந்த ஒரு கட்சியும் கிறிஸ்தவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு என்று சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் மறுபடியும் உங்களுக்கு முன்பாக நிற்கிறேன். ஒரு மாபெரும் வரலாற்று உண்மையை உங்களுக்கு பதிவு செய்துவிட்டு நான் கடந்து போக விரும்புகிறேன். எத்தனை நன்மை செய்தாலும் கூட இந்த தமிழக மக்களுக்கு கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் அந்த ஈரோட்டிலே இத்தனை சதவீதம் ஓட்டு போட்டார்கள் என்று சோர்ந்து போயிருந்த நேரத்தில் கூட மக்கள் ஒருவனும் பிறக்கவில்லை என்ப ஒரு உண்மையை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒரு தலைவனுக்கு நாடு முக்கியமல்ல, நாட்டில் வாழ்கிற மக்கள் தான் முக்கியம் என்று உணர்த்துகிற உங்களுக்காக பிறந்த ஒரே தலைவன் அண்ணன் பேரறிஞர் சீமான் அவர்கள். ரஷ்யா என்ற மாபெரும் நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறது. ரஷ்யாவிலே ஆண்டு கொண்டிருந்த அந்த மாவு அரசாங்கம், அந்த மக்களுடைய எல்லா ஆட்சியாளர்கள் எல்லாம் மன்னராட்சி இருக்கிறது. மன்னராட்சியிலிருந்து விடுதலை பெறவில்லை. அங்கிருந்த லெனின் அவர்களுடைய அண்ணன் அலெக்சாண்டர் என்பவர் பனிரெண்டு அவர் பனிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது கொலை செய்யப்படுகிறார். அங்கிருந்த அந்த ஆட்சி மன்னராட்சி லெனின் கேட்கிறார் தன் தாயாரிடத்திலே, அம்மா, நம் அண்ணனை கொலை செய்து விட்டார்களே, அநீதி நடக்கிறதே நாட்டிலே, எப்படியாவது தட்டி கேட்க வேண்டும், நான் என்ன செய்ய முடியும்? அவன் தாயார் சொன்னார், நீ சிறு பையன், உன்னால் ஒன்னும் செய்ய முடியாது, நாம் எல்லாம் இங்கு நாதியற்றவர்கள், நம்மால் ஒன்னும் செய்யாது, ஆள்கிற இந்த ஆட்சியாளர்கள் மிக வல்லமை பெற்றவர்கள், உன்னால் ஒன்னும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது என்று தாய் சொன்னார். ஆனால் லெனின் சொன்னான், நான் இப்பொழுது ஒன்பதாவது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன், ஒரு நாள் நான் படித்து முடிப்பேன். நான் முடித்து விட்டு என்னுடைய முதல் வேலை என்ன தெரியுமா? நான் பெரியவனான பிறகு முதல் முதலாக இந்த அரசாட்சி செய்திருக்கிற இந்த மன்னராட்சியை இந்த நாட்டை விட்டு நான் அகற்றி விடுவேன் என்று சொல்லி ஒரு ஒன்பதாவது வயதிலே ஒரு சூளுரை எடுத்த அந்த லெனின் தான் அந்த மார்க்ஸ் எழுதின மூலதனம் என்ற அந்த புத்தகத்தை முழுமையாய் வாசித்தான். வாசித்து அவன் எடுத்த ஒரு வரிதான், ஒரே ஒரு வார்த்தை எடுத்தான். அது என்ன வார்த்தை தெரியுமா? நாம் இழப்பதற்கு இதற்கு மேல் ஒன்றும் இல்லை. அவன் வைத்த மூலதனம் அந்த புத்தகத்தில் இருந்த ஒரே வார்த்தை, தமிழர்களே, நீங்கள் இழப்பதற்கு இந்த நாட்டிலே ஒன்றுமில்லை. இந்த திருட்டு திராவிடம் உங்களை சுரண்டி சுரண்டி நம்மை ஏமாற்றி ஏமாற்றி அரியணையிலே ஐம்பத்தி நான்கு வருடமாய் ஏறி தமிழனை மிகவும் கேவலமான நிலைக்கு தள்ளிவிட்ட இந்த திராவிட ஆட்சியை நீங்கள் அகற்றாவிட்டால் நாம் இழப்பதற்கு இதற்கு மேல் ஒன்றுமில்லை. நமக்கு மானம் இல்லை, மரியாதை இல்லை. எங்கேயோ இருக்கிற பீகாரி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான். நான் ஸ்டாலின் ஆடுவேன் என்று சொல்லவில்லை. ஏனென்றால் ஸ்டாலினுக்கு மூளை இல்லாததால் ஒரு பீகாரி சொல்வதை கேட்கிறான் என்றால் இதை விட ஒரு கேவலமான ஆட்சி தமிழ்நாட்டிலே நடக்க முடியுமா? திராவிட மாடல் ஆட்சியை கேவலமாய் பேச முடியும். ஒரு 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 மனிதன் மீது வழக்கு பதிவு செய்ய துப்பில்லாத காவல்துறைக்கு சொல்லுகிறேன். மூன்று முறை மாற்றிவிட்டால் இன்னைக்கு உட்கார்ந்து புதுசா ரெண்டு கேஸ் நாங்க தேடுறோம். உன்னால உன்னால கைது செய்ய முடியாதுடா, முடிச்சு கைது செய்து பார். நீ கைது செய்தால் அடுத்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சீமான் தான் என்பதை நீ உறுதி செய்து தருகிறாய். அந்த கைது என்பதை நாங்கள் எதிர்பார்க்க அன்னை எத்தனையோ முறை சிறைச்சாலை இருந்தா அதெல்லாம் சிறைச்சாலையில இப்ப போகும்போது திரும்பி வந்தால் தமிழக முதல்வராக இந்த நாட்டுக்கு அடையாளப்படுத்த போகிற சிறை நீ கைது பண்ணு. இன்னும் கோடானு கோடி தமிழர்கள், கோடானு கோடி இளைஞர்கள் ஓடி வந்திருக்கிறான். என்கிட்ட ஒரு பாதிரியார் போன் பண்ணி சொன்னாரு, என்னன்னா நீங்க தேர்தலுக்கு தான் போற இல்ல, சீமான் அரியணை ஏறும் வரை அவரோடு இருந்து அனைத்து கிறிஸ்தவர்களையும் கொண்டு வந்து இந்த நாம் தமிழர் என்ற இந்த மாபெரும் இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் வென்றெடுத்தது என்று கேள்விப்படும் வரை எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்லை. அண்ணன் சொல்லுவார், அவர் அவர் எதற்கும் பயப்படாத அஞ்சா நெஞ்சனுடைய மகன்.
அவருக்கு ஒரு தைரியம் இருக்கிறது என்றால் கிறிஸ்துவர் எங்களுக்கும் அதே கொள்கை தைரியம் இருக்கிறது. இந்த தேசத்திலே அடிமைப்பட்டு கிடக்க வேண்டாம். அந்த லெனின் படித்து நாம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்று அவன் நின்று கொண்டு மக்களிடத்தை சொன்னான். மக்களே, இந்த பூர்ஷுவா அரசாங்கம், இந்த ஆட்சியாளர் நம்மை நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள், எல்லாவற்றிலும் நம்மை வேறுபடுத்தி விட்டார்கள். நாங்கள் இங்கு பிச்சைக்காரர்களாக மாற்றின இந்த பூர்ஷுவா மன்னராட்சியை அகற்றியே தீர்வோம் என்று சொல்லி இருபத்தி நான்கு வருடம் பொறுத்து லெனின் அங்கு இருக்கிற பூர்ஷுவா மன்னராட்சியை லெனினால் அகற்ற முடியும் என்றால் உங்களாலும் என்னாலும் முடியும். நீங்களும் நானும் நாம் தமிழர் என்று சொல்லி அந்த ஆட்சிக்கு நல்லாளை நாம் எதிர்பார்த்து காத்திருப்போம். ஒன்று மட்டும் சொல்லிட்டு முடிக்கிறேங்க. பேசுறதுக்கும் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஓட்டு போடும்போது மட்டும் நாம் தமிழரை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். என் இனமான தமிழ் மக்களே, நீங்க நான் சொல்றேன், அண்ணனுக்கு இந்த தேசத்தின் மேல் உயிர், இந்த மக்களின் மேல் உயிர். ஆனால் நீங்கள் காசுக்காக ஓட்டு போட்டு வாங்கி வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு ஓட்டு போடுவீர்கள் என்றால் இன்னும் ஒரு மனிதன் எத்தனை நாள் சகித்துக் கொண்டிருக்க முடியும்? நீங்கள் புறப்பட்டு ஒரு புரட்சி இந்த தேசத்திலே நல்லவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால், உண்மையான நேர்மையான ஒரு நல்லாட்சி மலர வேண்டும் என்றால் நாம் தமிழரை நீங்கள் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கொடுத்த நல்ல சந்தர்ப்பத்திற்கு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர். நன்றி.
அடுத்ததாக பாதிக்கப்பட்ட கிராமங்களில் ஒன்றான வளையமா தேவி.
இந்த மேடையில் ஏறுறதுக்கு எனக்கு ஒரு குடுப்பனை இருந்திருக்கணும். அதுவும் சீமான் அண்ணன் முன்னால் அந்த மேடையில் ஏறுறதுக்கு எனக்கு.